உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட வேண்டுமா? அப்படியென்றால் நீங்கள் அவசியம் திருச்செந்தூர் ஆலயத்தில் தினமும் அதிகாலையில் நடைபெறும் கொடிமர பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன திருச்செந்தூர் ஆலய கொடிமர பூஜையில் விசேஷம் உள்ளது என யோசிச்சிருக்கிறீங்களா? திருச்செந்தூர் ஆலயத்தில் தினமும் மூலவர் நடை திறப்பதற்கு முன்பாக முதல் முதலில் ஆலயத்தின் கொடிமரத்துக்கு தான் பூஜை நடைபெறும். இந்த கொடிமரம் பொதிகை மலையிலிருந்து வரம் பெற்ற சந்தன மரமாகும். இந்த கொடிமரம் சந்தன கொடிமரம் என்பது பல பேருக்கு தெரியாது. இந்த கொடிமரம் சந்தன கொடிமரம் என்பது பல பேருக்கு தெரியாது. இந்த கொடிமரம் திருச்செந்தூர் ஆலயத்திற்கு வந்த வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோமா? முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா நடைபெறவில்லை. காரணம், அங்கு கொடிமரம் இல்லை. ஆகவே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வைக்க வேண்டுமென்று ஊர்கூடி பேசி முடிவெடுத்தனர். உடனே ஆறுமுகம் ஆசாரி என்பவர் தலைமையில் இருபத்தி ஓர் பேர் கொண்ட குழு காக்காட்சி மலைக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை, கொடிமரம் வெட்ட கிளம்பினர். திருச்செந்தூர் மந்தை அருகே உள் அம்மன் கோயிலில் அந்த குழுவினர் வேண்டச் சென்றனர். அம்மன் கோயில் முன்பு மற்றவர்கள் நின்று கொண்டனர். அம்மனை வணங்க ஆறுமுகம் ஆசாரி மட்டும் கருவறைக்குள் நுழைந்து அம்மனை வணங்கினார். அப்போது அம்மன் கண்களில் இருந்து நீர் வழிந்தது. பயந்து போய் படபடத்து போன ஆசாரி, அம்மனே, ஏன் இந்த நிலை? தாங்கள் கண்களில் நீர் வழிய காரணம்தான் என்ன என்று கேட்டார். அம்மன், மகனே, நீங்கள் செய்யும் பணி நல்ல பணிதான். ஆனால் அந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர வேறு யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். அதை நினைத்துதான் எனக்கு வருத்தமாக உள்ளது. இதை நீ அவர்களிடம் சொல்லிவிடாதே. இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிந்த கண்ணீர் வந்தது என்று கூறினார். உடனே அதிர்ந்து போன ஆறுமுகம் ஆசாரி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். இதை வெளியே உள்ளவர்களிடமும் சொல்லக்கூடாது. சொன்னால் தெய்வ குத்தமாகிவிடும். அதே நேரம் நம்பி நம்மோடு வருபவர்களை காப்பாற்ற வேண்டும். என்ன செய்ய என்று குழம்பினார். ஆயினும் கலங்காமல் முருகன் மீது பாரத்தை போட்டுவிட்டு களக்காடு அருகே உள்ள ஏர்வாடிக்கு வந்தார்.
அங்கு சின்னத்தம்பி மரக்காயர் என்ற மந்திரவாதி ஒருவரை சந்தித்தார். அவரிடம் முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை கூறி உதவிக்கும் கூப்பிட்டார். சின்னத்தம்பி மரக்காயரின் மனைவி ஃபாத்திமா பீவி அவரை தடுத்தார். நான் நேற்று முன்தினம் இரவு பயங்கர கனவு கண்டேன். அதில் உமது உயிருக்கு ஆபத்து உள்ளதாக அறிகுறி காட்டுகிறது. எனவே கொடிமரம் வெட்ட நீங்கள் செல்ல வேண்டாம் என்று கூறினாள். ஆனால் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கவில்லை. மனைவி உடனே அழுதாள். நமது குடும்பம் உன்னை நம்பித்தான் உள்ளது, தயவு செய்து செல்ல வேண்டாம் என்று தடுத்து கூறியும் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கவில்லை. விதி யாரை விட்டது? அவர் ஆறுமுகம் ஆசாரி குழுவினரிடம் களக்காட்டு மலைக்கு சென்றார். அவர்கள் திருச்செந்தூரில் இருந்தே இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளில் வந்து இருந்தார்கள். அந்த வண்டிகள் அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி சென்றது. ஆனால் அவர்களுக்கு தேவையான கொடிமரம் கிடைக்கவில்லை. அலைந்து திரிந்து பார்த்தார்கள். பக்கத்தில் எந்த இடத்திலும் சரியான மரம் கிடைக்கவில்லை. எனவே காக்காட்சி மலை என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு சென்றனர். அங்கு அற்புதமான நல்ல உயரமான சந்தனை மரம் ஒன்று இருந்தது. ஆஹா, இந்த மரம்தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏற்ற கொடிமரம் என்றார் ஆறுமுக ஆச்சாரி. அவர் சின்னத்தம்பி மரக்காயரிடம் இம்மரத்தை பற்றி கேட்கிறார். ரம்மியமான வாசனையுடன் இருக்கும் அந்த அற்புத மரத்தை குறித்து மை போட்டு பார்க்கிறார் மந்திரக்காரனான சின்னத்தம்பி மரக்காயர். அப்போது அந்த மரத்தின் அடிமரத்தில் சுடலை மாடனுடன் மேல்முனையில் சங்கடகாரனுடன் உட்பட இருபத்தி ஓரு தேவதைகள் இருந்தது தெரிய வந்தது. அந்த இருபத்தி ஓரு தேவதைகளையும் விரட்டிவிட்டு தான் மரத்தினை வெட்ட வேண்டும் என்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். முதலில் மந்திரம் மூலம் தேவதைகளை விரட்ட மை போட்டார் மரக்காயர். மற்றவர்களை கோடாரி கொண்டு வந்து வெட்டச் சொன்னார். கோடாரி மூலம் வெட்டப்பட்ட மரம் கோடாரியை திருப்பிவிட்டது. உடனே அந்த கோடாரி மரத்தை வெட்டிய இருபது பேர்களின் கழுத்தில் பட்டது. அலறியபடி இருபது பேரும் இரத்த வெள்ளத்தில் சரிந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் மரணம் அடைந்தனர்.
இதனால் ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைந்தார். ஐயா, நான் என்ன செய்வேன் என்று மந்திரவாதி சின்னத்தம்பி மரக்காயரிடம் சென்றபோது அவரும் ரத்தம் கக்கி இறந்து இருந்தார். அடுத்த வினாடி ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இதற்கிடையில் அந்த மரத்தில் இருந்த இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டியது. உயிருக்கு பயந்த அவர் காக்கச்சி மலையை விட்டு ஓடினார். அடுத்து பொதிகை மலைக்கு வந்தார். அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பித்தார். இறுதியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்தையனார் கோவிலில் வந்து ஐயனார் காலை பற்றி கொண்டு காப்பாற்றக் கூறி கத்தினார். சொரிமுத்தையனார் இருபத்தி ஓரு மாட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செய்தார். முருகன் எனது சகோதரன்தான். அவன் கோவிலுக்குத்தானே கொடிமரம் செல்கிறது, பிறகு ஏன் தடுக்கிறீர்கள் என்று கூறினார். அதற்கு சுடலை மாடன், சங்கர காரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் நாங்கள் வசிப்பதற்கு இது போன்ற வேறு ஒரு சந்தன கொடிமரம் இல்லை என்றும், திருச்செந்தூர் ஆலயத்தில் இந்த கொடிமர பிரதிஷ்டை செய்யப்பட்ட பின்பு தாங்களை தொடர்ந்து இந்த கொடிமரத்திலேயே வாசம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்றும், தங்களுக்கு முதல் பூஜை நடத்திய பின்பே மூலவருக்கு பூஜைகள் நடத்த வேண்டும் என்றும் சொரிமுத்தையனாரிடம் வேண்டினர். சொரிமுத்தையனாரும் அவர்களது வேண்டுகோளை ஏற்று சுடலை மாடன், சங்கடகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை அவர்களையே வெட்டி அதை திருச்செந்தூரில் கொண்டு சேர்த்து ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அவர்களை அந்த கொடிமரத்திலேயே தொடர்ந்து வாசம் செய்து கொள்ளும்படியும் உத்தரவிட்டார். அதன்படி சுடலை மாடன், சங்கடகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டினார்கள். பின் இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளையும் ஒன்றாக கட்டினர். அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி கொண்டு சென்றார்கள். அம்மரமே தற்போது திருச்செந்தூரில் கொடிமரமாக வைக்கப்பட்டுள்ளது. சொரிமுத்தையனார் உத்தரவின்படி சுடலை மாடன், சங்கடகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் இந்த கொடிமரத்தில் வாசம் செய்து வருகின்றனர். இப்போதும் திருச்செந்தூர் ஆலயத்தில் மாசி திருவிழா நடைபெறும் போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடகாரனுக்கும் படைத்துவிட்டு தான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வார்கள்.
மாசி திருவிழா தேர் ஓடும்போது அதிலேயும் சங்கடகாரன் தேர் மேல் ஏறி சரி போகலாம் என்று கூறிய உடனேதான் தேர் நகரும். மேற்கண்ட தகவல்களை கொடிமர மரக்காவியம் என்று வில்லுப்பாட்டு கதையில் இருந்து தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகில் உள்ள கிளாக்குளம் கிராமத்து வில்லுப்பாட்டு கலைஞர் சண்முக சுந்தரம் இதை அனைத்தும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த கதை நெஞ்சை பதற வைப்பது போல் உள்ளது அல்லவா? திருச்செந்தூர் ஆலயத்தில் உள்ள கொடிமரம் பிரம்மாண்டமானது. அதை இருபத்தி ஓரு மனிதர்கள் கொண்டு வருவது என்பது இயலாதது. ஆனால் சுடலை மாடன், சங்கடகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஒரு மாட தேவதைகளும் சேர்ந்து அந்த மரத்தினை வெட்டி இருபத்தி ஒரு மாட்டு வண்டியையும் ஒன்றாக கட்டி அதில் தூக்கி வைத்து வந்த சம்பவம் ஒரு மலைப்பான விஷயமாக இருப்பதாலும் இதை நம்பியே தீர வேண்டும். ஏனென்றால் இப்போது போல் முன்பு போக்குவரத்து வசதி எல்லாம் கிடையாது. எனவே இருபத்தி ஓர் மாட்டு வண்டி நேராக திருச்செந்தூர் நோக்கி வரும்போது சாலையில் தடை எதுவும் இருந்திருக்காது. சொரிமுத்து ஐயனாரின் ஆசையுடன் சுடலை மாடன், சங்கடகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் இன்றளவும் வாசம் செய்து வருவது பொதிகை மலையில் இருந்து கொண்டு வரப்பட்ட சந்தன மரமே தற்போது திருச்செந்தூரில் கொடிமரமாக இருப்பதால் இந்த கொடிமரத்திற்கு முதலில் பூஜைகள் நடைபெற்ற பின்னரே மூலவருக்கான நடை திறக்கப்பட்டு நிர்மால்யம், அபிஷேகம், மற்ற பூஜையெல்லாம் நடைபெற்று வருகிறது. தினமும் காலை ஐந்து மணிக்கு கொடிமரத்துக்கு பூஜைகள் நடைபெறும் போது இரண்டு பேர் மந்திரத்தை பகிர்ந்து சொல்ல அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்கள் ஒவ்வொரு மந்திரத்தின் முடிவிலும் நமஸ்காரம் செய்வார்கள். இங்கு இதற்கான அனுமதியும் இலவசம்தான். அதிகாலையில் நடைபெறும் இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டால் சுடலை மாடன், சங்கடகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு மாட தேவதைகளின் ஆசிகள் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படுவது என்பது உறுதி. இந்த கொடிமர பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பம் உண்டாகும். நம்பிக்கையுடன் இந்த கொடிமர பூஜைக்கு போய் நீங்கள் பாருங்களேன். ஓம் முருகா போற்றி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.